தமிழகத்தில் தனித்து போட்டியிடும் காங்கிரஸ் நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் மேற்கொள்ளும் வெற்றிக்கான வியூகங்கள் என்ன என்பது குறித்தும் பாஜக மீதான பல்வேறு சர்ச்சைகள் குறித்தும் கேள்வி எழுப்பி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஞானதேசிகனுடன் எமது செய்தியாளர் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எத்தனை தொகுதியில் வெற்றி பெறுவீங்க சார்?
எல்லா அரசியல் கட்சிகளும் தமிழகத்தில் 40க்கும் ஜெயிப்போம் என்று சொல்கிற போது காங்கிரஸ் கட்சி மட்டும் ஏன் விதிவிலக்காக இருக்க வேண்டும்? திமுகவும் 40 ஜெயிப்போம் என்கிறார்கள், அதிமுகவும் 40 ஜெயிப்போம் என்கிறார்கள், பாஜக கூட்டணியும் 40 ஜெயிக்கும் என்கிறார்கள். இருக்கிற தொகுதியோ மொத்தம் 39 தான் தமிழகத்தில், புதுச்சேரியை சேர்த்து 40. காங்கிரஸ் மட்டும் விதிவிலக்கில்லை, நாங்களும் ஜெயிப்போம்.
ரெண்டாவது முறையாக வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தனித்து போட்டியிடும் நிலையில் வந்து இத்தனை நாளாக திராவிட கட்சிகளோட தான் தமிழ்நாட்டில் கூட்டணி இருந்தது. அந்த கூட்டணி எப்பொழுது வந்து விலகி விட்டதோ அதுக்கு பிறகு வந்து விருப்ப மனு தாக்கல் வந்து தமிழ்நாட்டு காங்கிரஸ்க்கு வந்து அதிகமாக வந்ததாக வந்து ஒரு தகவல் வந்தது. அது உண்மையா? அது எந்த மாதிரி வளர்ச்சி கொண்டு வரும்?
அதாவது காங்கிரஸ் கட்சி தனியாக போட்டியிடுவது என்பது காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தொண்டர்களுடைய வெகுகால எதிர்பார்ப்பு. ஒவ்வொரு முறையும் கூட்டணி சேருகிற போது ஏமாற்றமடைகிற ஒரு நிலைதான் காங்கிரஸ் கட்சியில் இருந்தது. ஏனென்றால் மாறி மாறி நாங்கள் கூட்டணியில் இருந்த போதும் கூட எங்கள் தொண்டர்களுடைய உழைப்பை அரியணை ஏறுவதற்கு திராவிட கட்சிகள் உபயோகித்தார்களே தவிர காங்கிரஸ் கட்சிக்கு அதனால் எந்த பலனும் ஏற்படவில்லை என்பது மட்டுமல்ல, எங்களுடைய வளர்ச்சி தடைபட்டு போயிருந்தது. ஆனால் இன்றைக்கு சுதந்திரமாக சுவாச காற்றை சுவாசிக்கிற ஒரு நிலைக்கு எங்கள் தொண்டர்கள் வந்தபோது இன்றைக்கு மட்டிட்டா மகிழ்ச்சியோடு இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் காங்கிரஸ் தொண்டர்களுடைய கூட்டமும் உணர்ச்சி வேகத்தையும் இன்றைக்கு எங்கள் வேட்பாளர்கள் பார்க்கிறார்கள். இந்த நிலை தொடர்மையானால் காங்கிரஸ் கட்சி 2016 கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி அமைப்பது காங்கிரஸ் இல்லாத ஆட்சி அமைவது என்பது முடியாது. அதில் எனக்கு தீர்க்கமாக இருக்கிறேன்.
சார், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தலைவர்கள் யாருமே வந்து நிற்கல, வேட்பாளர் போட்டி இல்லை காங்கிரஸில். அது பதில் அவங்க வந்து அவங்க வாரிசுகளையும் மகனையும் மட்டும்தான் வந்து நிற்க வைக்கிறாங்க. இது வந்து ராகுல் காந்தியோட கொள்கையா? ஏன்னா அவர் எப்பவுமே சொல்கிறது இளைஞர்களுக்கு வழிவிடணும், இளைஞர் தான் நாட்டை ஆள போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஐடியாலஜி வச்சிருக்காரு. அவரோட கொள்கையா இது?
இல்லை, அதாவது இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு தர வேண்டும் என்று திரு ராகுல் காந்தி விரும்புகிறார். அதனால்தான் எங்களுடைய மாவட்ட தலைவர்களிலே 50% பேர் 50 வயதுக்கு கீழே உள்ளவர்களாக இருக்கிறார்கள். வட்டார தலைவர்களும் 35-லிருந்து 40 வயது வரை 50% இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது இன்னும் 4 மாவட்டங்களிலே முடித்து விட்டோம். இன்னும் பாக்கி மாவட்டங்கள் தேர்தல் முடிந்த பிறகு செய்வோம்.
சார், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மோடி அலை வீசிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இல்லை, முழு இந்தியாவில் மோடி அலை வீசிக்கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு பாஜக பிரச்சாரம் செய்யப்பட்டு வருது. காங்கிரஸ் அவர்களை இழுப்பதற்காக எது போல வழிகளை செய்து கொண்டிருக்கிறது?
நாங்கள் யாரையும் இழுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய கொள்கை என்பது தெள்ளத் தெளிவான கொள்கை.
எப்படி தெளிந்த நீரோடை இருக்கிறதோ அதை போல ஒரு குழப்பமில்லாத தெளிந்த நீரோடையாக இருக்கிற ஒரு இயக்கம் காங்கிரஸ் இயக்கம். நாங்கள் இன்றல்ல, சுதந்திரத்திற்கு முன்பிருந்து கூட இந்த இயக்கத்தினுடைய முக்கியமான கொள்கை, தலையாய கொள்கை மதசார்பற்ற தன்மை. எல்லோரையும் நாங்கள் சமமாக பார்க்கிறோம்.
சார், இப்போ சமீப காலத்தில் வந்து கோப்ரா பாஸ்ட் அப்படின்ற ஒரு வெப்சைட் வந்து ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதாவது இந்த பாபர் மசூதி இடிப்பு மேலே ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதில் வந்து பாஜகவோட பல்வேறு தலைவர்கள், அதாவது VHP, RSS போன்ற இயக்கங்களை சேர்ந்த தலைவர்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க. இதனால் வந்து பாஜக கண்டிப்பாக அந்த எலெக்ஷன் அஃபெக்ட் ஆகுமா? இது காங்கிரஸ்க்கு எந்த அளவு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும்?
கோப்ரா போஸ்டில் இருப்பது வந்துதான் அவர்களுடைய உண்மையான நிலை தெரிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அவர்களுக்கு பல முகங்கள் இருக்கிறது, அவர்களுக்கு பல்வேறு சின்ன சின்ன கிளைகள் இருக்கிறது. அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு ஒவ்வொரு கிளையும் செயல்படும். அரசியல் இயக்கமான பாஜக ஒரு நிலை எடுக்கும், ஆனால் அவர்கள் கிளையில் இருக்கிற மற்ற கிளைகளெல்லாம் வேறு மாதிரி நிலை எடுக்கும். இது அவர்களுடைய அரசியல் தந்திரம்.
சார், தொடர்ந்து இப்போ வர கருத்து கணிப்புகளில் வந்து பாஜக தான் வெற்றி பெறும், அதிகபட்சமான சீட்டுகளை வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது. அதுக்கப்புறம் இரண்டாவது இடத்துல தான் காங்கிரஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்து கணிப்புகள் வருது. அதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
பொதுவாகவே சில கருத்து கணிப்புகள் உருவாக்கப்படுபவை. இன்றைக்கு ஊடகங்களிலே சில கருத்து கணிப்புகள் வருகிறது என்றால் அது சில பேராலே வேண்டுமென்றே உருவாக்கப்படுகிறது என்று இன்றைக்கு நிரூபணமாகியிருக்கிறது சில இடங்களிலே. ஆனால் கருத்து கணிப்பு என்பது ஒரு விஞ்ஞானபூர்வமாக இருக்கிற சதவீத வாக்குகளுக்கு இடங்கள் எத்தனை என்று கணக்கு போடுவதிலே பல தவறுகள் வரும்.
சார், இப்போ தமிழ்நாட்டோட தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடுகளால் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. குறிப்பாக வந்து அவர்கள் போட்ட புது சட்டம், அதாவது 10 மணிக்கு மேலே வேட்பாளர் வந்து மக்கள் வீட்டுக்கு செல்லலாம் அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் இன்னைக்கு வந்து செல்லக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேடையில் வந்து ஒரு கட்சி தலைவர் சென்று அந்த வேட்பாளர் பேர் அறிவிச்சாலே அந்த மொத்த செலவை வந்து கண்டிப்பாக வேட்பாளர் ஏற்றுக்கிட்டாகணும்னு சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரி ரூல்ஸை இது பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
தமிழக தேர்தல் ஆணையம் என்று தனியாக அவர்கள் சொல்வதில்லை. மத்திய தேர்தல் ஆணையத்தினுடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் தமிழக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது.
சார், இப்போ சமீபத்தில் சில ஆண்டுகளாக வந்து இந்தியாவோட பொருளாதாரம் ரொம்ப பின்தங்கி இருந்தது. தேர்தல் தேதி என்னைக்கு அறிவிச்சாங்களோ அன்னையிலேருந்து வந்து ஒரு பெரிய எழுச்சி கண்டிருக்கு பொருளாதாரம். அதை பற்றி உங்க கருத்துங்க நீங்கள். இதை எதை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கு?
இந்தியா பொருளாதார வளர்ச்சி பெற்ற நாடு. அமெரிக்காவில் இருக்கிற கிளின்டன் அவர்கள், மிஸ்ஸஸ் கிளின்டன், இங்கிலாந்து அமெரிக்காவை பார்க்கிற நிலை போய், யூகேவை பார்க்கிற நிலை போய், இன்றைக்கு இந்தியாவையும் சீனாவையும் உலக நாடுகள் பார்க்கிற நிலைக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள் என்று ஒரு கூட்டத்தில் பேசினார். இந்திய பொருளாதாரம் 9% வளர்ச்சியை தொடர்ந்து 3 ஆண்டுகள் பெற்றது இந்த 10 ஆண்டு ஆட்சியில். உலக பொருளாதாரமெல்லாம் தட்டு தடுமாறி சீரழிந்து நிற்கிற போது இந்திய பொருளாதாரத்தை 6% குறையாமல் இன்றைக்கு இந்த அரசு பார்த்து கொண்டது.